உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, skilling everyone everywhere.
Welcome to comment show. Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இப்ப எல்லாருமே ஒரு கமெண்ட் ஷோ தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியால.
ம்ஹ்ம். ம்.
தமிழ்நாட்டுல எப்படிங்க 40க்கு 40 யாருங்க ஜெயிப்பா, இந்தியால யாருங்க ஜெயிப்பா, தொடர்ந்து இதுதான் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம கிட்டே வந்து ஒரு நிறைய பேரு ரயில்ல பாக்குறப்ப, பார்க்கிங்ல, டீ குடிக்க போனா எல்லா இடங்களையுமே வந்து எப்படிங்க வந்துருவாங்களா இந்தியா, இல்ல அமித்ஷா சொன்ன மாதிரி வந்துருவாங்களா அப்படின்னு மாதிரி தான் கேக்குறாங்க.
கேட்கறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜூன் 4 ஒரே பதில் ஜூன் 4ஆம் தேதி உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றோம்.
நம்ம என்ன பதில் சொல்றோம்?
அதுதான் எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்றாங்க. பட் ரிசல்ட் வரும்போது தான் பார்க்கணும். அதை வச்சே ஒரு கேள்வியுமே வந்திருக்கு. கார்த்திக் ராக் அப்படிங்கிறவரு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, அமித்ஷா வந்து 5 கட்டம் தேர்தல் முடிஞ்சோன்னா 310 சீட்ல ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாரு. எப்படி சொல்றாரு அவரு? எதை வச்சு சொல்றாரு? அதே மாதிரி அந்த பக்கம் ராகுல் காந்தியோ வேற யாருமே இந்தியா அலையன்ஸ்ல எதுவுமே சொல்லலையே.
ஆறாம் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன சொல்றாரு?
ஆமா, முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒன்னும் சொல்லல. அந்த 310ல நிக்கிறாரு. அது சேர்த்தே சொல்லிட்டாரு. 2 கட்டம் முடிஞ்சோடனே 7, 6 7 முடிஞ்சோடனே 400 வந்துருவோம்னு அப்பவே அமித்ஷா சொல்லிட்டாரு. அந்த 310 அப்படிங்கிறது வந்து எதை வச்சு சொல்லியிருக்காருங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ராகுலோ வேற யாருமோ ஏன் சொல்லலைங்கிறதையும் ஒரே கேள்வியில கேட்டிருக்காரு. இப்போ சொல்றது இல்லை, அவங்க ஆரம்பத்துல இருந்தே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா 400 400 400 அப்படிங்கிறத தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த 400 அப்படிங்கறது ஏன் சொல்றாங்க அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி 400ன்னு ஒரு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிடணும் மக்கள்கிட்ட. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வெற்றி கன்ஃபார்ம்னு அவங்க ஒரு டாக்டிக்ஸ் வச்சிருக்காங்க.
உளவியல் ரீதியான ஒரு
ஒரு பிரச்சாரம், ஒரு யுக்தி.
யுக்தி.
அந்த உளவியல் ரீதியா அவங்க கிட்ட 400 400ன்னு சொன்னா திரும்ப பிஜேபி தான் வரப்போகுது, அவங்களுக்கே ஓட்டு போட்டுடலாமேன்னு ஒரு கூட்டம் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட ஒரு மக்கள் இருப்பாங்க. அவங்கள டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே தான் வந்து 4 கட்டம் முடிஞ்சோன்னா நாங்க 270 ஜெயிச்சிட்டோம், இப்ப மெஜாரிட்டி எங்களுக்கு கிடைச்சிருச்சு, இனிமே நம்ம 400 நோக்கி தான் பயணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ மெஜாரிட்டி கிடைச்சிருச்சுன்னு 4 கட்டம் முடிஞ்சோன்னு சொல்லும்போது அடுத்த 3 கட்டத்துல சரி ஜெயிக்க போறது அவங்க தான் போல அப்படின்னு அவங்களுக்கே போடுவாங்கங்கிற ஒரு யுக்தி தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5 கட்டத்துக்கு 310க்கு வந்திருக்காரு. ஸோ இதுவுமே அந்த டாக்டிக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி அவங்கள மக்களை நமக்கு ஓட்டு போட வைக்கணும்.
அதான் எதிர்கட்சிகள் ராகுல் காந்தி ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாரு, இது ஒரு உளவியல் ரீதியானதுதான், பட் அவ்வளவுதான் ஜெயிக்க மாட்டாங்க, நம்பர்ஸ் வச்சு விளையாடுறாங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
பட் இந்தியா கூட்டணியிலிருந்து பெரும்பாலும் ராகுலோ கார்கேவோ நம்பர்ஸ் வச்சு சொல்லலைன்னா கூட அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, 7 கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே இந்தியா கூட்டணி 310 இடங்கள்ல உறுதியா நாங்க வெல்லுவோம், 310ங்கிறது மினிமமா நான் சொல்றேன், அதை விட நாங்க அதிகமா தான் ஜெயிப்போம், 310 அப்படிங்கிறாரு.
ம். ஓ. ஆமா, மம்தாவும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. 310 வரையும் ஜெயிப்போம் அப்படின்லாம் சொல்றாங்க.
அவங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்தியா கூட்டணியில. பட் அவர் கேட்ட மாதிரி ராகுல் வந்து அதை சொல்லலை, நம்பர் சொல்லலை. அதே மாதிரி கார்கேவும் நம்பர் சொல்லலை. ஆனா கார்கே ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் 4-5 பேசஸ்ல லீடிங்ல இருக்குது நாங்க தான், இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில இருக்கு. அவங்க சும்மா அவங்களால ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய நம்பரை சொல்லி மக்கள் மத்தியில ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறாங்க, அதுக்கு தான் சொல்றாங்கிறத கார்கே சொல்லியிருக்காரு. இன்னொன்னு ரஷீத் அல்வின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னது 310 அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்க 200 ஜெயிச்சாலே அதுக்கு வாய்ப்பு இல்லை, 200க்கு மேல ஒரு வேளை ஜெயிச்சாங்கன்னா அவங்க இவிஎம் மிஷின்ல ஏதோ கேம் விளையாண்டுட்டாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும், ஏன்னா சுத்தமா மோடி வேவ் எதுவுமே கிடையாது, அவங்க அவ்வளோ கூட ஜெயிக்க மாட்டாங்கங்கிற மாதிரி அவரு ஒண்ணு சொல்றாரு.
அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக வகுப்பாளர், அவர் என்ன சொல்றாருன்னா போன முறை ஜெயிச்சதை விட இந்த முறை அதிகமா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு கணிக்கிறாரு பிஜேபிய.
பிஜேபியவா?
ஆனா என்ன, 2019ல அவர் கணிச்சது தோல்வி ஆயிருக்கு.
ஆமா, அது ஹிமாச்சல் எலெக்ஷன்ல கூட காங்கிரஸ் தோல்வி அடையும்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா சொல்லிட்டு இப்ப சொல்லலைன்னுலாம் சொல்றாரு. பட் சில இதெல்லாம் வீடியோவுமே இருக்கு, அவர் சொன்னதெல்லாம் தப்பா போயிருக்கு. இந்த சந்திரசேகர் ராவ் தான் திரும்ப முதல்வர் ஆவாருன்னு தெலுங்கானால வந்து சொல்றாரு, அதுக்கான வீடியோ எவிடன்ஸுமே இருக்கு. பட் அதையுமே நான் அப்படி சொல்லலைங்கிற மாதிரி மறுத்துட்டு இருக்காரு.
அரசியல்வாதிகளோட பழகி பழகி அவருக்கும் அந்த ஒட்டிக்கிச்சு போல இருக்கு, சொன்னதை சொல்லலைங்கிறது.
இல்ல அவரும் ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல, ஒரு பீகார்ல ஏதோ கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி 2025 ஆட்சி அமைக்கும் பீகார்லங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதுவும் வீடியோ ஆதாரம் இருக்கு, நம்ம இதை நோட் பண்ணிப்போம். 2025 அவர் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகே, மொத்தத்துல என்னன்னா அடுத்த வாரம் இந்நேரம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறப்ப இந்த எக்ஸிட் போல் வந்து வெளியாயிருக்கும். இந்நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா,
அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்.
ரிசல்ட்டே தெரிஞ்சிருக்கும்
ஏன்னா விகடன் வெப்டிவில நிறைய நாங்க பிளான்லாம் வச்சிருக்கோம். அந்த நாள் முழுக்க வந்து ஒரு லைவ் டெலிகாஸ்ட் பண்றது, நிறைய சிறப்பு விருந்தினர்களை கூட்டிட்டு வரதுன்னு சொல்லிட்டு நிறைய பண்றோம்.
4ஆம் தேதி.
தொடர்ந்து நடக்க நடக்கல அப்டேட்டும் கூட பகிர்ந்துக்கிறோம். மொத்தம் இந்த 543 தொகுதிகள்ல எவ்வளவு வேட்பாளர்கள், அதுல எவ்வளவு வேட்பாளர்களை பெண் வேட்பாளர்கள், எவ்வளவு பேர் மேல கிரிமினல் வழக்கு எல்லாமே இருக்கு, இதுல இந்த 243 வேட்பாளர்கள்ல யார் அதிகமாக சுத்து வச்சிருக்கிறது போன்ற நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு பிரபு அப்படிங்கிற நேயர்.
ம்ஹும்.
இது வந்து ADR அந்த அமைப்பு வந்து சமீபத்துல தரவுகளோடய வெளியிட்டிருக்காங்க. அந்த தரவுகளை எடுத்து நான் வந்து சொல்றேன். ADR தரவுங்கிறது நம்பகமான ஒரு தரவு, 100%. அவங்க தான் தேர்தல் ஆணையத்தை நோக்கி நிறைய கேள்விகள் கேட்பாங்க, உச்சநீதிமன்றத்துல வழக்கு போடுவாங்க.
வழக்குமே போட்டிருந்தாங்க. ம்.
ஏன்னா எல்லாமே தரவுகள்னாலே அவங்க தான்.
ஆமா, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது தான் ADR.
ஆமா, அதேதான். இப்ப 543 அந்த தொகுதிகள்ல எவ்வளவு பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்கன்னா 8337 பேர் தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இதுல 1644 பேர் மேல கிரிமினல் வழக்கு இருக்கு.
ம்ஹும்.
இதுல 1188 வேட்பாளர்கள் மேல கொலை முயற்சி, கொள்ளை முயற்சி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், வெறுப்பு பேச்சு அப்படிங்கிற தீவிரமான கிரிமினல் வழக்கு இருக்கு.
ம்ஹும்.
இதுல எவ்வளோ பெண் வேட்பாளர்கள் அப்படின்னா 792 பேர் தான் பெண்கள். அது 10% குறைவா இருக்கு. 9.5% தான் பெண் வேட்பாளர்களா இருக்காங்க. ஏன்னா
இன்னும் ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா 33% வரும். ஆனா அதுக்கும் நீங்க 10 வருஷம்.
மேபி 10 வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இப்பதான் அந்த புதிய நாடாளுமன்றம் அந்த தொடங்குறப்பவே பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடுங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா நடைமுறைப்படுத்தல.
ம்.
நடைமுறைப்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த தேர்தலே 33% வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருந்திருக்கும். ஆனா பெண் வேட்பாளர்கள் ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும்.
ஆமா.
9.5ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
8000த்துல 700ங்கிறது ரொம்ப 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 கம்மி. ம்.
ஆமா, சரி, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வேட்பாளர்களோட சொத்து மதிப்பு வைக்கிறப்ப யார் டாப் 3 வராங்கிறத பார்க்கலாம்.
ம்.
ஆந்திர பிரதேசம் முதலிடம் பிடிக்குது.
ஓ! அப்படியா? ஆ.
தெலுங்கு தேச கட்சியை சேர்ந்த சந்திரசேகர பெம்மசானி அவர் எவ்வளவு சொத்துனா 5705 கோடி.
ம்ஹ்ம். பெத்த கையா இருப்பார் போல.
ஆமா, 5000 கோடி வச்சிருக்காப்புல அவரு
ம். கணக்குல காட்டுனதே 5000 கோடி காட்டியிருக்காரு.
காட்டியிருக்காரு. ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறவர் தெலுங்கானா மாநிலத்துடைய பாஜக வேட்பாளர் விஸ்வேஸ்வர் ரெட்டி.
ஓ! ஆ.
இவர்கிட்ட 4568 கோடியான சொத்துக்கள் வந்து இருக்கு.
ம்ஹ்ம்.
மூன்றாவது இடம் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் பாஜக வேட்பாளர் நவீன் ஜிண்டால்.
ம்ஹ்ம்.
இவரோட சொத்து மதிப்பு 1241 கோடி.
ஓகே.
அடுத்து நான்காவது இடம் யாரை பிடிக்கிறாங்கன்னா காங்கிரஸோட இடத்தை பிடிக்கிறாங்கப்பா.
அப்பா! ஆ.
மத்திய பிரதேச காங்கிரஸ் வேட்பாளர் நகுல்நாத்தும் ஆந்திர பிரதேசத்தின் தெலுங்கு தேச கட்சியின் வேட்பாளர் பிரபாகர் ரெட்டி, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொத்து மதிப்பு நான்காவது இடம் ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க, 716 கோடி.
ஓகே. ஓகே. நகுல்நாத் வந்து கமல்நாத்தோட பையன். அவர் வந்து அந்த இடத்த புடிச்சிருக்காரு போல. ம்.
ஆமா, இதுல என்ன ஒரே ஒரு இதுன்னா டாப் 5ல தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே இல்லைங்கிறத நினைச்சு நம்ம சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதாங்கிறத நமக்கு தெரியல.
ஆமா. ஆனா ஆந்திரா, தெலுங்கானா நெறைய பேர் வந்து அதிக சொத்து மதிப்பு இருக்க மாரி இப்ப தெரியுது ஓவராலா பார்க்கும்போதே.
ஆந்திரால தானே கடவுளுக்காக போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
திருப்பதி டஃப் கொடுப்போம்லாம் சொன்னாங்க.
திருப்பதியில இருக்கு. ம். ஆமா. ஓகே. இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ பணம் வச்சிருக்காங்க. பட் மக்கள் கையில கொஞ்சம் பணம் இல்லாம தான் இருக்கு. சரி ஓகே பார்ப்போம். என்ன பண்றாங்க? ஜெயிச்சு வந்து இவங்கலாம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத.
கடவுள் தூதரை பத்தி ஏதாவது கேள்வி வந்திருக்கா?
இல்ல அவர பத்தி வரல. ஆனா ஓவராலா இந்தியாவ பத்தி ஒரு கேள்வி வந்திருக்கு. நம்ம நாட்ட பத்தி. என்ன கேள்வி அப்படின்னா, இரான் அதிபர் மரணம் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இரான் அதிபர் சமீபத்தில், அதாவது போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அரஸ் நதி, அந்த நதி அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் இடையில உள்ள அந்த நதிக்கு ஒரு அணை கட்டுறதுக்காக அந்த அணை திறப்பு விழாவுக்காக போயிருந்தாரு. போயிட்டு திரும்ப வரும்போது தான் அவரோட ஹெலிகாப்டர் வந்து கிராஷ் ஆகி உயிரிழந்திருக்காரு. இதுல அஜர்பைஜானோட ஏற்கனவே ஒரு ராஜாங்க ரீதியிலான ஒரு நட்பு இருந்தாலும் ஒரு மனக்கசப்பு இருந்துட்டே இருந்தது. அதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டின அந்த அணை தான் ஒரு நட்பின் சின்னம்லாம் சொல்லி கட்டினாங்க. அந்த அணைக்கு போயிட்டு வரும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இது ஆக்சிடென்டா இல்லையாங்கிற ஒரு விவாதமே இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் நடந்த அன்னைக்கு மொசாத் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. இது என்னன்னா இஸ்ரேலோட உளவு அமைப்பு.
அது ஏன் அப்படின்னா அந்த ஈரானோட அதிபர் கூட இன்னும் 2 ஹெலிகாப்டரும் கூட போச்சு.
ம்.
அந்த 2 ஹெலிகாப்டருமே எதுவும் ஆகல. பட் அதிபர் போன ஹெலிகாப்டர் மட்டும் எப்படி விபத்துக்குள்ள சிக்கும்? அப்ப பனிமூட்டம் சிக்கிறதுனா 3 ஹெலிகாப்டர்ல சிக்கி இருக்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில எழுந்திருக்கு.
ம்.
அதுக்கு மொசாட்டு காரணமாங்கிற ஒரு கேள்வியை பொதுத்தளங்கள்ல எல்லாருமே எழுப்புனாங்க.
ஆமா, ஆமா. ஆனா இஸ்ரேல் அதிகாரிகள் அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இஸ்ரேலை நோக்கி அந்த சந்தேகம் வந்துச்சுன்னா, ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்தாலும் போன மாசம் ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து சிரியால உள்ள ஈரான் தூதரகத்தை ஒரு வான்வழி தாக்குதல் நடந்துச்சு. அதுல 13 பேர் உயிரிழந்தாங்க. இது பண்ணது வந்து இஸ்ரேல் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இஸ்ரேல்ல இருந்து அதை நாங்க பண்ணோனோ இல்ல பண்ணலனோ எதுவுமே சொல்லல. இதுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து இஸ்ரேல் மேல 300 ட்ரோன்லாம் மேல தாக்குதல்லாம் பண்ணாங்க. ஆனா அதுக்கு வந்து பதில் தாக்குதல்லாம் கொடுக்காம இஸ்ரேல் அமைதியா இருந்துகிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் இந்த விபத்து வந்து நடந்திருக்கு. இதுல அதனால மொசாதோட பங்கு என்ன அப்படிங்கறது அந்த மொசாட் நோக்கி நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க, உளவு அமைப்பை நோக்கி. பட் இஸ்ரேல் அதிகாரிகள் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி மறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இவரோட அந்த மரணம் எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. முதல்ல இவரோட மரணத்தை ஈரான்ல எப்படி மக்கள் அனுசரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஒரு தரப்பு மக்கள் வந்து அது அவருக்கு வந்து அஞ்சலிலாம் செலுத்துறாங்க, சிலர் இதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. சமூக வலைதளத்துலலாம் அவர் மறைஞ்ச நாள் தான் சிறந்த நாள், இந்த மாதிரியான போஸ்ட் எல்லாம் கூட ஈரான்ல இருந்து வெளிவந்துட்டு இருக்கு. இவர் வந்து 1980கள்ல மத குருமார்கள், இஸ்லாமிய மத குருமார்கள்ட்ட இறையியல் கல்வியெல்லாம் படிச்சுட்டு ஒரு வழக்கறிஞராக தான் அவரோட பணியை தொடங்கினாரு. அப்பதான் இவருக்கு வந்து ஒரு ஃபேம் கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த டைம்ல தான் இஸ்லாமிய புரட்சியும் நடந்து ஒரு இஸ்லாம் ரிப்பப்ளிக்கா வந்து ஈரான் மாறுது. அதோட தலைவரா அயத்துல்லா கொமேனிங்கிறவரு பதவி ஏத்துக்கிறாரு. அவர் 1988ல ஒரு குழு அமைக்கிறாரு. நீங்க வந்து இந்த அரசியல் கைதிகளை விசாரிச்சு ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல் கைதிகளை விசாரிக்கிற அந்த கமிட்டியை டெத் கமிட்டி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க மரண குழுவா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5000 பேரை வந்து தூக்கிலிட்டு இருக்காங்க இந்த குழு. அந்த குழுல முக்கியமான பொறுப்புல இருந்தவர் தான் ரைசி, இப்ராஹிம் ரைசி, ஈரானோட அதிபரா இருந்தவர். அவர் வந்து அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி அப்படிங்கிற ரேஞ்ச் வரையும் வராரு ஈரான்ல. அவர் வந்து ஒரு பழமைவாதியா தான் மக்கள் பாக்குறாங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா அந்த சமயத்துல இந்த நிறைய பேருக்கு மரண தண்டனை கொடுத்தாருல அவரு. அப்ப அவருக்கு அமெரிக்கா ஒரு பொருளாதார தடையெல்லாம் வச்சிருந்தாங்க இப்ராஹிம் மேல.
ம். ரைசிக்கு. ஆமா, ஏன்னா அவர் வந்து ஒரு மனித உரிமைகளை மீறினாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஸோ இவர் வந்து அமெரிக்கா வந்து ஃபுல் எதிர்ப்பு தான் இவர் அதிபரானதுக்கு அப்புறமே. இவர் 2017 தேர்தலே அதிபராகிறதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனா அப்ப ஜெயிக்க முடியல. அப்புறம் 2021 ஜெயிச்சு 8வது அதிபரா ஈரானுக்கு ஆகுறாரு. ஆனதுக்கு அப்புறம் வந்து ஊழல் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் இவர் கொஞ்சம் ஓரளவு சிறப்பா கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவரோட பிரச்சாரத்திலே ஊழல் ஒழிப்பு தான் முக்கியமா இருந்தது.
ஓ, அப்படியா?
ஆமா.
ஓகே.
அதனால வந்து ஊழலை வந்து நான் ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஓரளவு சில இடங்கள்ல ஊழல்லாம் கட் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இதை தாண்டி வந்து அவர் மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்பு தான் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து இவர் பதவியேற்ற அடுத்த ஆண்டு 2022 மாஷா அமினி அப்படிங்கிற ஒரு 22 வயது பெண் சரியா அவங்க ஹிஜாப் அணியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அந்த ஈரானோட புரட்சிகர காவல் படை துன்புறுத்தி அதனால அவங்க வந்து உயிரிழக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து அங்க ஏற்படுத்துது. ஹிஜாப் எல்லாம் போட்டு எரிக்கிறாங்க நிறைய பேரு. இவர் வந்து பழமைவாதி, இவர் போகணும், ரைசி வந்து இருக்கக்கூடாது பதவியிலலாம் இவருக்கு எதிராக போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துல இவங்களுக்கும் காவல்துறைக்கும் ஏற்பட்ட கலவரத்துல கிட்டத்தட்ட 500 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. அதனால இவர் மேல ஒரு மிகப்பெரிய அதிருப்தி தான் இருக்கு. இவர் வந்து ஒரு எல்லாரையும் கொலை பண்றதுதான் இவருக்கு வேலைங்கிற மாதிரி தான் சில மக்கள் வந்து நினைக்கிறாங்க ஈரான்ல உள்ளவங்க. அதனால வந்து இவர் மேல ஒரு வெறுப்பு தான் அங்க வந்து அதிக அளவுல பார்க்க முடியுது. ஆனா ஆதரவும் அவருக்கான ஆதரவும் அங்க இருந்துட்டு தான் இருந்தது. இந்த சமயத்துலதான் வந்து அவர் உயிரிழந்தாரு. இப்ப இதுக்கு இந்தியாவுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா வந்து 2003ஆம் ஆண்டுல இருந்து ஒரு விஷயத்த ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஈரானோட அந்த சபஹார் போர்ட்டை வந்து எப்படியாவது வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான், குத்தகைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ட்டை நோக்கி தான் அவங்களோட பிளான்ஸ்லாம் இருந்தது இந்தியால. ஆனா அது வந்து இப்போ வரையுமே நடக்காம இருந்தது. ரைசி பதவியேற்றதுக்கு அப்புறம் பிரதமர் மோடியோட ஒரு நல்லுறவு ஏற்பட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோட ஒரு முயற்சியால இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்பு தான் வந்து அந்த போர்ட்டுக்கான ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. 10 ஆண்டுகள் வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க இந்தியா. இந்த போர்ட்டை நம்ம குத்தகைக்கு எடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு மத்திய அரசு அதிகாரிகள் சொல்றாங்கன்னா, நம்ம யூரோப்புக்கு ரஷ்யாவுக்குலாம் வந்து பொருட்கள் ஏற்றுமதி பண்றோம், இதுல வந்து நமக்கு நிறைய காசு செலவாகுது போக்குவரத்துக்கு. இப்ப இந்த போர்ட் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா பாகிஸ்தான்ல உள்ள போர்ட் எல்லாம் சீனா கண்ட்ரோல்ல இருக்கு, நம்ம அது வழியா போக முடியாது, ரோடு வழியாவும் அவங்களோட கொண்டு போறதுன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஆன உறவு நல்லா இல்லை. ஸோ ஈரானோட அந்த போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வழியா போனா அந்த போக்குவரத்து செலவுகள் வந்து 30% குறையுமா, அதே நேரத்துல டைம் வந்து 40% வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்பதான் ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு, அதை செயல்பாட்டுக்கு நம்ம கண்ட்ரோலுக்குள்ள முழுசா வர்றதுக்குள்ளேயே ரைசி வந்து மறைஞ்சிருக்காரு. ஸோ இவர் மறைவுக்கு பின்னர் புதுசா தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதன்மை துணை அதிபரா இருந்த மொக்பர் அப்படிங்கிறவர் வந்து இப்ப அதிபரா மாறி இருக்காரு. ஸோ இவங்களுக்கு அப்புறம் ஒருத்தர் வராரு அப்படின்னா அவங்களுக்கும் இந்தியாவுக்குமான உறவு எப்படி இருக்க போகுது, அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறாங்க, அந்த ஒப்பந்தம் என்ன ஆகும், இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, ஒப்பந்தம் போட்டது போட்டதுதான், அரைச்சி மாறினாலும் வரும், ஆனா கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பதில் சொல்றாங்க நம்ம மத்திய அரசு வட்டாரத்துல.
ஸோ இதுல ஒரு தாக்கம் இருக்கும். இதை தாண்டி உலகம் முழுக்கவே ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கச்சா எண்ணெய் அங்கே எண்ணெய் உற்பத்தி ஆகுது, அதோட விலை இப்போ உயர தொடங்கியிருக்கு. ஏன்னா ஒரு பதற்றமான சூழல் இருக்கும்போது கச்சா எண்ணெய் வந்து எப்படி எல்லா நாட்டுக்கும் கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி வரும்போது அதோட தட்டுப்பாடு ஏற்படுமோங்கிறதுனால விலையும் வந்து ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டே போகுது. இதனால பெட்ரோல் டீசல் விலை நிறைய நாடுகள்ல உயரலாம்னு சொல்றாங்க. இந்தியாவும் நம்ம இங்கே அந்த இறக்குமதியை நம்பி தான் இருக்கோம் கச்சா எண்ணெய்க்குங்கும் போது அதுல பிரச்சனை வரும். தங்கம் விலை வந்து ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்லயும் ஒரு தாக்கம் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்தியாவுக்கு பாதிப்பா இருக்கும். ஆனா இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பார்க்கணும், அடுத்தடுத்து வரும்போது தான் பார்க்கணும். இந்த மரணத்துல இருக்க மர்மத்துக்கும் விசாரணையெல்லாம் நடத்தி ஈரான்ல இருந்து ஏதாவது சொல்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இனிமேல் லைசன்ஸ் வாங்கணும்னா RTO ஆபீஸுக்கு போக தேவை இல்லையாங்கிறத கேட்டிருக்காங்க ஹேமாங்கிற நேயர்.
ம்.
இது என்னன்னா, நீங்க RTO office தானே போய் வாங்கியிருப்பீங்க, அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஆமா.
எத்தனை எட்டு போட்டு காமிச்சீங்க?
8 ஒரு 2, 3 8 போட்டேன். அவர் ஓகேன்னு ஒன்னா வந்துட்டேன். இப்போ 4 வீலர்ல 8 போடல.
2 wheeler, 4 wheeler?
அது நேரா கொஞ்சம் தூரம் போக சொன்னாங்க, போனேன்.
ஓகே,
ஆனா வந்து இப்ப 8 போடாமே வாங்கலாமா அப்போ?
8 போட்டு தான் நீங்க வாங்கணும்.
இல்ல அப்புறம் வீட்ல இருந்தே வாங்கலாங்கிற மாதிரி இருக்கே இல்லையா?
வீட்டுல இருந்தே வாங்கினீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் என்ன ஹோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ண முடியாது. இதுல நீங்க வந்து தனியாருக்கு போய் வாங்கலாம்.
RTO office போகலன்னா வேற எங்க போகணும்? ஓ! இதுவும் தனியார் குடுத்துட்டாங்க.
தனியாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அமலுக்கு வர டேட்டு தான் வந்து ஜூன் 1 சொல்லிட்டு மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அதுக்கான விதிமுறைகள் எல்லாத்தையுமே மத்திய அரசு மாத்திருக்காங்க. இவன் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் பயிற்சி மையத்திலேயே பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேயே கூட லைசன்ஸ் வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
அந்த புதிய விதி தான் ஜூன் 1ல இருந்து அமலாகுது. சரி, தனியார் அந்த பயிற்சி மையங்களுக்கான நிறைய விதிகளையும் அதுல வந்து கொடுத்துருக்காங்க. யாராவது ஓட்டுநர் பயிற்சி கொடுத்து உரிமையும் வளரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 1 ஏக்கர் நிலம் இருக்கணும்.
ம்.
அந்த 1 ஏக்கர் நிலத்துல அந்த டிரைவிங் ஓட்டுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கணும், டிரைவ் பண்றதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுங்கிறத சொல்றாங்க.
ஓ! ம்.
இதே 4 சக்கரம் இருந்தா குறைஞ்சபட்சம் 2 ஏக்கர் நிலம் இருக்கணுங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி பயிற்சிக்கு தேவையான எல்லா உபகரணங்கள், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கணுங்கிறத வந்து சொல்றாங்க. அந்த பயிற்சியாளர்களுக்கு குறைஞ்சபட்ச கல்வி தகுதியும் இருக்கணுங்கிறாங்க. உயர்நிலை பள்ளி படிப்பு படிச்சு முடிச்சிருக்கணும், இல்லாட்டி டிப்ளமோ கோர்ஸ் வந்து படிச்சு முடிச்சிருக்கணும்.
ம்ஹ்ம்.
இவங்க வந்து கவர்மெண்ட் அப்ளை பண்ணி நாங்க லைசன்ஸ் கொடுக்குறோங்கிறத வாங்கிக்கிட்டு இவங்க வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க. இதுல என்னன்னா லைசன்ஸ் வாங்குறதுக்கான அந்த LLR கட்டணம் 200 ரூபா, கட்டல் உரிமம் புதுப்பித்தல் கட்டணம் ரெனியூவல் பண்றதுக்கு 200 ரூபா தான். எவ்வளவு நம்மளாம் கொடுக்குறோம்.
ஓ! ம்.
சர்வதேச உரிமம் வாங்கணும்னா 1000 ரூபா, நிரந்தர உரிமம் வாங்குறதுனா கூடுதலாக வந்து பணம் கொடுக்கணுங்கிறத வந்து சொல்றாங்க.
ஓகே.
இதுதான் இது. இன்னும் நேர்கொண்டு நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா parivahan.gov.in அந்த கீழே அந்த இதை பண்றோம்.
பரிவாகன். ஏதோ வாகன் .in.
parivahan.gov.in.
Okay.
Parivahan அப்படின்னா என்னங்கிறது எனக்கு தெரியல, ஹிந்தி தெரியாதுதான்
அது கொஞ்சம் வாகன்னா வாகனம் அப்படிங்கிற மாரி நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அது புரியுது.
பரினா பறி போயிடுமா?
பரிவாகன்னா ஏதாவது
அந்த மாரி அது மாரி எதுவும் இல்லல்ல?
அந்த மாதிரிலாம் இருக்காது, கவலைப்பட வேணாம்.
சரி, சரி. ஓகே.
பட் ஓகே, இனிமேல் என்ன ஆகும்னா நிறைய பேர் ஈஸியா லைசன்ஸ் வாங்கிடுவாங்க.
ம்.
என்ன நடக்க போகுதோ? ஏற்கனவே நம்ம பார்க்கறோம் ரோட்ல பூனேல ஒரு 16 வயசு பையன் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல போய் ஒரு 2 பேரோட லைஃபே வந்து காலி பண்ணிட்டான்.
ஆமா. அதனால வந்து இது இன்னொன்னு ஜூன் 1ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி நாங்க வந்துருவோம்னு இவங்க சொல்றாங்க. அவங்க கொண்டு வந்ததெல்லாம் ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடந்தா அவங்க மாத்துவாங்க.
அது மாத்துறது எவ்வளவு விஷயம் இருக்கு. முதல் துணி லைசன்ஸே மாத்த போறாங்க அவங்க.
முதல்ல வராங்களான்னு பார்ப்போம். அவங்க பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறது 4ஆம் தேதி தான் தெரியும்.
ஆமா, கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கேளுங்க.
ஆமா. ஆமா. எங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுங்க. நாங்களும் அதுல இருந்து படிச்சு நிறைய தெரிஞ்சுக்கிறோம். கேள்விகள் தொடர்ந்து கேளுங்க. இன்னும் தேர்தல்லாம் வெயிட்டிங்கா?
வெயிட்டிங் எல்லாரும் இதான் வெயிட் பண்றோம், நம்மள வெயிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
ஓகே. நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.